வணக்கம் மக்களே, இந்த வருடம் pongal பண்டிகைக்கு தமிழக அரசு வந்து எவ்வளவு ரொக்க பணம் கொடுக்க போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து அண்மையில் வந்து வெளியாயிருக்கு. அது எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டே இருக்கீங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழக அரசு பார்த்தீங்கன்னா pongal பண்டிகைக்கு pongal parisu வழங்குவது வழக்கம். தமிழகத்தில் ஆண்டுதோறும் pongal பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு pongal parisu தொகுப்புடன் ரொக்க பணமும் வழங்கப்பட்டு வரும். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா pongal பண்டிகை வர உள்ள நிலையில அரசின் pongal பரிசை வந்து பொதுமக்கள் ரொம்பவே எதிர்பார்க்க தொடங்கிவிட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை அரசு மேற்கொண்டு வந்த நிலையில பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வந்து கனமழை வந்து கொட்டி தீர்த்ததுன்னே சொல்லலாம். கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் வந்து மழை வந்து ரொம்பவே சூழ்ந்துள்ளது. இதனால அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் ஏற்பட்டவர்களுக்கு வெள்ள நிவாரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி பார்த்தீங்கன்னா வரும் டிசம்பர் பதினாறாம் தேதி வந்து ரேஷன் கடை மூலமாக டோக்கன் வழங்கப்பட்டு படிப்படியாக அடுத்த பத்து நாட்களுக்குள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து நிவாரண தொகை ஆறாயிரம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிற தகவலை வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒன்று. இதனால பார்த்தீங்கன்னா pongal parisu தொகுப்பு வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து pongal parisu தொகுப்பாக ஆயிரம் ரூபாய் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவலானது வெளியாகியுள்ளது. மேலும் pongal பரிசுடன் ஒரு கிலோ அரிசி மற்றும் சர்க்கரை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை உணவுத்துறை வந்து தொடங்கியுள்ளதாகவும் குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு பாத்தீங்கன்னா pongal parisu மட்டுமின்றி pongal செய்வதற்கான தேவையான சர்க்கரை, வெல்லம், பச்சரிசி, கரும்பு உள்ளிட்ட பொருட்களுடன் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகம் செய்தும் வருகிறது. தமிழகத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளியே பத்தொன்பது கோடி ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. உங்களுக்கு முதல் வாரத்துக்கு முன்பே இவற்றை வழங்க திட்டமிட்டு வருகிறது தமிழக அரசு. அதே போல பாத்தீங்கன்னா உங்கள் ஜனவரி முதல் வாரத்திலேயே டோக்கனும் வீடு வீடாக சென்று கடை ஊழியர்கள் வந்து வழங்க வேண்டும் அப்படிங்கிற தகவலை வந்து தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு மார்ச் மாதம் அறிவிக்கப்பட உள்ள நிலையில pongal parisu தொகை அதிகரித்து வழங்க இருப்பதாகவே தகவல் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் பொங்கலுக்கு பரிசு தொகுப்பு எவ்வளவு கொடுப்பாங்க என்று. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. Thank you.